அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் ரிசர்வ் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவு கொள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய ரிசிவம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நம்பிக்கையானவங்களா இருக்காங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க இனிமையான பேச்சின் மூலம் மற்றவர்களிடம் எளிதில் நண்பனாகி விடுவாங்க இவங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் முழு திறமையை பயன்படுத்தி பலத்துடனும் கவனத்துடனும் செய்வாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நம்மளுடைய ரிசிவம் ராசிக்காரங்க அழகானவங்களாக இருப்பாங்க பேச்சில் திறமைசாலியாக இருப்பாங்க அமைதியை விரும்புவாங்க இயல்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்களா இவங்க இருக்காங்க இவங்க எங்கிருந்தாலும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வசீகரத்தை இவங்க கொண்டிருக்காங்க இவங்களுக்கு பொறாமை மற்றும் கந்துஷ்டி அதிக அளவில் இருக்குங்க சில நேரங்கள்ல இவங்க வாழ்க்கையில திடீர் வீழ்ச்சியை சந்திக்க நேரிடலாங்க அந்த நேரத்துல எதை நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா உங்களால் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியுங்க வாழ்க்கையில் தோல்வி அடையக்கூடிய நேரத்தில் நீங்கள் உடைந்து போல பூசணிக்காய் போல உணர்வீங்க அப்படியெல்லாம் உணர தேவையில்லைங்க உங்களால் செய்ய முடியாத காரியம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க நம்மளுடைய ரிசிவம் ராசிக்காரங்க குடும்பத்தில் மதிக்கப்படவில்லை அப்படின்னும் புழுவை விட கேவலமாக நடத்தப்படுவதாகவும் உணர்றாங்க இவங்க மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ரொம்பவும் போராடிக்கிட்டு இருக்காங்க இந்த நிலையில் இவங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு ஒருவேளை உணவளித்தான் இவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாமல் போயிருங்க நடக்குங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ரிசுவம் ராசிக்காரங்க பூமியின் தத்துவத்தில் பிறந்திருந்தாலும் எப்போதும் பொறுமையாக இருக்கக்கூடாது பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டுங்க எல்லா இடங்களிலும் பொறுமையாக இருந்தால் ஒரு பிரயோஜனமும் இருக்காதுங்க மற்றவர்கள் உங்களை மிதிச்சு விட்டு போய்கிட்டே இருப்பாங்க சுக்கிரனின் பயிற்சியால் ரிசுவம் ராசிக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட போகுதுங்க குரு சுக்கிரயோ லாபத்தை கொடுக்க போகுதுங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாக போகுது குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது எதிர்காலத்தை வக்ரமா இருப்பதால புதிய தொழில் தொடங்கி வெற்றியில முடிக்க போறீங்க சுக்கிரன் தனஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்து இருப்பதால பண வரவு அதிகரிக்க போகுது குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது வாக்குஸ்தான மனத்துல குரு அமர்ந்திருப்பதால் வாக்குகள்ல நீங்க கவனமா இருக்கணுங்க உங்களுடைய பேச்சில் நீங்க கவனமா இருந்துக்கோணுங்க புதன் தைரியஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால பேச்சில கவனமா இருந்துக்கோங்க வணிகம் ஜோதிடம் கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடும் போது கவனமா இருந்துக்கோங்க ரிஸ்வம் ராசியினர் பல இடங்கள்ல கவனமா இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க சந்திர பகவான் ஆறாம் இடத்துல தொடங்கி ஏழாம் இடத்துல முடிவதால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோணுங்க நேரத்துக்கு சாப்பிடணும் நேரத்துக்கு தூங்கணுங்க குடியிருக்கும் வீட்டில் வாஸ்து குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருமே ஈகோ பிரச்சனை இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்கிறது ரொம்பவும் நல்லதுங்க தாயாரின் உடல் நலத்தில் கவனமாக இருந்துக்கோங்க வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதய பிரச்சனையெல்லாம் வர வாய்ப்பு இருக்குதுங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதனால பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குதுங்க குழந்தைகள் முரண்பாடாக இருக்க போறாங்க கர்ப்பிணி பெண்கள் மருத்துவ ஆலோசனைகள் பெறது நல்லதுங்க இரண்டாவது திருமணம் செய்ய நினைப்பவர்கள் பார்த்து பக்குவம் பண்ணுவது நல்லதுங்க வேலையில பதவி உயர்வு மற்றும் புதிய வேலை கிடைக்கப் போகுதுங்க குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க சுக்கிரன் ரிஸ்வம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்வது தடைகளை நீக்க போகுதுங்க முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்க போகுதுங்க தைரியம் பெருக போகுதுங்க சுக்கிரனோடு புதன் சேர்ந்திருப்பதால பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களை வந்து சேரப்போகுதுங்க தொழில் வேலை வியாபாரத்தில் அபரிவிதமான பணவரவு உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க புதிய ஒப்பந்தங்களை பெறப்போகிறீங்க வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க புதுசாக வாகனங்கள் வாங்க போகிறீங்க உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க விற்பனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் இருக்குதுங்க ரியல் எஸ்டேட் துறைகளில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமா இருக்குதுங்க திட்டமிட்டு நீங்க செயல்பட போறீங்க புதிய வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரப்போகுது வெளிநாட்டு தொடர்பு அதிகரிக்க போகுதுங்க குடும்பம் சார்ந்த சுபகாரியங்கள் உங்கள் குடும்பத்தில் அதிக அளவில் நடக்க போகுதுங்க திருமணம் வர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க சொத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க ரிசபம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தனவாக்கு வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காங்க தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க தொழில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இரு நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் வந்துருச்சு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துடி கூட இடம் கிடையாதுங்க இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் ராசிக்காரர்களே இந்த மாதம் நல்ல யோகமான அதிகரிக்க போகுது மனதுல ஏதாவது ஒரு கவலை உண்டாகும் சொத்துக்கள் சம்பந்தமான அனுகூலம் ஏற்படுங்க நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்குங்க புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமா நடக்குங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது நல்லதுங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்குங்க கணவன் உறவு பலப்படுங்க பிள்ளைகள் மகிழ்ச்சிக்காக நீங்க அனுகூலம் உண்டாக போகுதுங்க கலை துறையினருக்கு வீண் அலைச்சல்கள் இருக்குங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்றது நல்லதுங்க மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க பாடங்கள்ல கவனம் செலுத்துறது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க நன்கு படிக்கிறது நல்லதுங்க பெற்றோரின் ஆதரவு பெருக போகுதுங்க வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்றது நல்லதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத ரிசிவம் ராசிக்காரன்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் அளவுக்கு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான பிரகாசமான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது மனசுல இருந்த கவலைகள் எல்லாமே காணாம போக போகுது உங்க குடும்பத்துல சுப செலவுகள் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறவங்களா இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க மனக்குழப்பம் இல்லாம நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைச்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கையில திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும் தகுதிக்கேற்ற கேற்ற ஊதியம் கிடைக்கும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி நீண்ட நாள் கனவு நனவா மாறிடும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும் நம்பிக்கை தைரியமெல்லாம் அதிகமாயிரும் கணவன் மனைவிக்கு இடையே இணக்கம் ஏற்படும் வேலை தேடுறவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி கொடுக்கும் அரசு வழியில ஆதாயம் கிடைக்கும் வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் பாப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்குதுங்க உங்களோட கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் காலையில் எழுந்தவுடன் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்கள் எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்குங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க அடுத்ததாக நம்முடைய ரிசவம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய ரிசவம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போறாங்க குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசுறது நல்லதுங்க குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் வருடம் கூறி ஆலோசனை கேட்கறத நிறுத்திடுங்க குழந்தைகள் முன்னேற்றத்தின் மீது அக்கறை காட்டுறது நல்லதுங்க உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியாக காணாமல் போகக்கூடிய காலமாக இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அடுத்ததாக நம்முடைய ரிசிபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நீங்கள் எதிர்பார்த்தபடி பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் பொறுப்போடும் பொறுமையுணர்வோடு செய்யணுங்க தாங்க உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும் பேச்சில் நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டுங்க வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க நம்மளுடைய ரிசிவம் ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரிங்க பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாருடைய மனசுலேயும் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி முப்பது வயசு ஆயிருச்சு தலைமுடி நரைச்சி போச்சு எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி எப்போதுமே மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குங்க அந்த கேள்விக்கான பதில் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய ரிசிவம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசேசம் ஒன்று இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் இனிதே நடைபெறப் போகுதுங்க ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அகலப் போகுதுங்க பொருள் வளம் சிறக்கப் போகுதுங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் தொடரப்போகுதுங்க தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்க போகுதுங்க இனிமையான பேச்சின் மூலமாக இரும்பு கதவை கூட நீங்க திறக்க போறீங்க உங்களுடைய எதிரிகள் எல்லாருமே உங்களுடைய பேச்சின் மூலமாக உங்களுக்கு நண்பனா மாறிடுவாங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளோட கல்வி செலவை ஏத்துக்கோங்க செலவை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ரெண்டு மூணு லட்சமெல்லாம் செலவு பண்ண வேண்டாங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க ஒரு பென்சில் வாங்கித்தாங்க இந்த உதவிகளை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் மடங்கு நடக்குங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்